ஆற்றல்களை தன்னகத்தை கொண்டிருக்க வேண்டும்.
மட்டக்களப்பு கல்வி வலயத்துக்குட்பட்ட மட்டக்களப்பு இந்து கல்லூரிக்கு விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கான சீருடைகள் வழங்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது.
அங்கு அறிவு பெறுவது மட்டும் முழுமை பெற மாட்டாது. கொள்வனவு செய்பவர்கள் உட்பட அனைவரது சுமூகமான ஒரு நிலையினூடாகவே அந்த நிறுவனம் சிறப்பான ஒரு மிகவும் எங்களோடு ஒத்துணர்வாக இருக்க வேண்டும்.
புதிய கோட்டைமுனை விளையாட்டுக் கழகத்தின் அனுசரணையுடன் விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கான விளையாட்டு அங்கிகள் வழங்கி வைக்கப்பட்டன.
இந்து கல்லூரியோடு சில கழகங்கள் இணைந்து செயற்படுகின்றன.
இதனை வழங்கி வைக்கும் நிகழ்வு இன்று காலை இந்து கல்லூரி அதிபர் கே.
அதில் குறிப்பாக இந்த கோட்டமுனை, புதிய கோட்டமுனை விளையாட்டுக் கழகம் விளையாட்டு நிகழ்வுகளில் முன்னேற்றத்துக்கு எங்களோடு தோளோடு தோள் நின்று உழைப்பவர்கள்.
பகிரதன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு கல்வி வலயத்தின் உதவி உடற்கல்வி பணிப்பாளர் கே. லவகுமார், புதிய கோட்டைமுனை விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் எம். கெமில்டன் உட்பட புதிய கோட்டைமுனை விளையாட்டுக் கழகத்தின் உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
அதன் படிமுறையாக அவர்கள் உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு இணைந்து பல்வேறு செயற்பாடுகளை, உதவிகளை, கைங்கரியங்களை செய்கின்றார்கள்.
எதிர்வரும் காலத்தில் நடைபெறவுள்ள மாவட்ட, மாகாண, தேசிய மட்ட விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ளும் மாணவர்களின் நன்மை கருதி அவர்களுக்கான சீருடைகள் வழங்கப்பட்டன.
நாங்கள் மாகாண ரீதியாக விளையாட இருந்தாலும் சரி, அவர்களது அனுசரணையும் ஒத்துழைப்பும் அதைவிட மேலாக அவர்கள் சிறப்பாக எங்களது மாணவர்களை பயிற்றுவிக்கும் தன்மை காணப்படுகின்றது.
அத்துடன் விளையாட்டுத்துறையினை மேம்பாட்டுக்கான விளையாட்டு உபகரணங்களும் இதன்போது வழங்கி வைக்கப்பட்டன.
அவ்வாறான ஒரு சிறப்பு கொண்ட ஒரு இயக்க நிலையில் புதிய கோட்டமுனை ஸ்போர்ட்ஸ் கிளப் விளையாட்டுக் கழகம் இன்றும் ஒரு சிறந்த ஒரு செயற்பாடை உங்களுக்கு செய்ய இருக்கின்றார்கள். அதாவது வலயமட்டம் இருக்கின்ற வேளை எமது மாணவர்கள் ஆளுக்கு ஒரு உடையில் போய் அந்த மைதானத்தில் விளையாடாமல் எல்லாரும் ஒரே சீருடையில்.
பிரதி அதிபர் பிரியதீசன் சார் அவர்களிடம் எமது கோட்டமுனை விளையாட்டுக் கழக வீரர்களான மூத்த உறுப்பினர்களான திரு விஸ்வநாதன் எமது ஆசிரியரான திரு நித்யானந்தன் நன்றிகள்.
வாழும் வாழ்க்கை இடர்பாடின்றி முழுமை பெற்ற வாழ்க்கையை வாழ முடியாது. அப்ப அதோடு சேர்ந்து என்ன வேண்டும் என்று யோசிப்போமாக இருந்தால் அவருக்கு திறன் இருக்க வேண்டும், செயல்திறன். அதோடு சேர்ந்து மிக முக்கியமானது மனப்பாங்கு, சாஃப்ட் ஸ்கில்னு சொல்லுவாங்க, மென் திறன்கள். இந்த மனப்பாங்கு மிக சிறப்பாக அமைந்திருக்க வேண்டும். இவற்றை வழங்குவது அந்த இரண்டாவது முதலாவது அறிவை தவிர்த்து திறன், மனப்பாங்கு போன்ற விஷயங்களை எங்களுக்கு வழங்குவதற்காகவே எங்கள் பாடசாலை கரிக்குலத்தில் இணைக்கப்பட்டிருக்கின்றது புறக்கிருத்திய செயற்பாடுகள், இணைப்பாட விதான செயற்பாடுகள் என்பவை. அதில் மிக முக்கியமானதாக, மிகவும் முக்கியமானதாக விளங்குவது விளையாட்டு. இந்த விளையாட்டு நிகழ்வில் பங்கு பெற்றும் மாணவர்களது ஆற்றல்கள் சற்று வித்தியாசமாக இருக்கும். அவர்களது ஒழுக்கம் மிக சிறப்பாக இருக்கும். அவர்களது மனப்பாங்கு மற்றவர்களால் ஓம்பப்படுவதாக அல்லது போற்றப்படுவதாக அல்லது சிறப்பித்து கூறப்படுவதாக, சிலாகித்து கூறப்படுவதாக இருக்கும். அந்த மனப்பாங்கு ரீதியாக நான் நோக்கும் போது என்ன இருக்கும்? விட்டு கொடுப்பு, கீழ்ப்படிதல், பொறாமையின்மை, சகலரும் சமம் என்பது, கூட்டுணர்வு, அவ்வாறான ஏராளமான மனப்பாங்குகளை தன்னகத்தை கொண்டவர்களாக அந்த மாணவர்கள் மிளிர்வார்கள். அதற்கு இந்து கல்லூரி மிக ஒரு வாய்ப்பான ஒரு இடம். எவ்வாறெனில் விளையாடும் மாணவர்களை வளப்படுத்துவதற்கு பல வாய்ப்புகளும் வசதிகளும் கொண்ட ஒரு இடம். நகர பாடசாலைகளுள் மிக சிறந்த ஒரு பாடசாலை விளையாட்டுத்துறைக்காக தானாகவே வளங்களை கொண்டு அமைந்தது இந்த இந்து கல்லூரி.
விளையாட்டுக் கழகத்தின் அங்கத்தவர்களின் பங்களிப்புடனும் எமது புதிய கோட்டமுனை விளையாட்டுக் கழக அங்கத்தவர்கள் உலகளாவிய ரீதியில் பல இடங்களிலும் வசித்து வருகின்றார்கள். அவர்களுடைய உதவிகளும் இந்த சீருடையில் இருக்கின்றது. அதில் முக்கியமாக எமது குளோபல் KSC அமைப்பின் இலங்கை கோஆர்டினேட்டராக செயல்பட்டு கொண்டிருக்கும் எமது அன்புக்குரிய நண்பர் திரு ரமேஷ் கண்ணா அவர்களின் பெரியதொரு பங்களிப்புடன் இந்த சீருடைகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அத்தோடு எமது வீரர்கள், உங்களுக்கு தெரியும், எமது புதிய கோட்டமுனை விளையாட்டுக் கழக வீரர்கள் பல விதமான போட்டிகளில் பங்கு பெற்றி பல போட்டிகளில் முதலாம் இரண்டாம் இடங்களை பெற்றிருக்கின்றார்கள். அதாவது கிரிக்கெட் போட்டிகளில்
விதானம் மட்டுமல்ல, இணைப்பாட விதானமும் முக்கியத்துவம் வகிக்கின்றது. அந்த வகையிலே விளையாட்டு என்பது மிகவும் தேவையானது ஒன்று பாடசாலையிலே. ஆகவே இந்த விளையாட்டில் பங்கு பெற்ற மாணவர்கள் வெற்றி ஈட்டிய நோக்கம் மட்டுமல்ல, மாணவர்களுடைய தங்களுடைய அன்றாட பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையிலே இந்த விளையாட்டுப் போட்டிகள், விளையாட்டு செயற்பாடுகள் அமைகின்றது. அந்த மாணவர்கள் விளையாட்டிலே பங்கு பெற்றும் போது ஒரு நேர்த்தியான முறையிலே பங்கு பெற்ற வேண்டும். விளையாட்டு சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக பங்கு பெற்று இருந்தாலும் அவர்களுடைய உடை மிகவும் முக்கியமான ஒரு பங்கை வகிக்கின்றது இந்த விளையாட்டு போட்டிகளிலே. அது ஒரு சட்டத்திட்டத்துக்கு அமைவாகவும் இருக்கின்றது. மாணவர்கள் சீருடை அணிந்து போட்டியிலே பங்கு பெற்ற வேண்டும் என்று. உண்மையில் இந்த பாடசாலையை பொறுத்தவரை சகல வசதிகளும் சகல வளங்களும் கொண்ட ஒரு பாடசாலை, மைதானத்தை கொண்ட பாடசாலை. ஆகவே ஒரு விளையாட்டுக்குரிய பாடசாலையாக இந்த பாடசாலை அமைய வேண்டும் வருங்காலத்திலே. அதற்காக நல்ல ஒரு பொருத்தமான உடற்கல்வி ஆசிரியர், விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் இருக்கின்றார்கள். அவர்களை ஊக்கப்படுத்தும் சந்தர்ப்பத்திலே இன்னும் சாதிக்கிறதுக்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். உண்மையில் ஒரு சிறப்பான விடயம், ஒரு பெரிய விடயமும் கூட மாணவர்களுக்கு இந்த சீருடையை, விளையாட்டுக்கான சீருடையை வழங்கியிருக்கின்றார்கள் புதிய கோட்டமுனை கழகத்தினர்கள். அவர்களுடைய செயற்பாடை நான் அறிந்திருக்கின்றேன். அவர்களுடைய கழகமும் பல பாடசாலைக்கு பல பங்களிப்பை செய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த ஒரு பங்களிப்பை வழங்கியிருக்கின்றார்கள். இது ஒரு ஆரம்ப அடித்தளமாக இடப்பட்டிருந்தாலும் இது வரும் காலங்களிலே அவர்களுடைய செயற்பாடுகள் இந்த பாடசாலையை அதிக பங்களிப்பை வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஆகவே மாணவர்களை இந்த சீருடையை நீங்கள் அணிந்து இப்போ நடக்க இருக்கும் போட்டி 18ஆம் தேதி உங்களுக்கு போட்டி ஆரம்பிக்க இருக்கின்றது. முதல் நிகழ்வாக நீங்கள் வெற்றி ஈட்டீர்கள் என்ற அந்த சந்தோஷமான செய்தியை அந்த நியூ கோட்டமுனை கழகங்கள் காதில் எட்டும் இடத்தில் உண்மையிலே அவர்கள் மிக சந்தோஷம் அடைவார்கள். ஆகவே நீங்கள் அந்த அவர்களுடைய இந்த அவர்கள் கொடுத்த இந்த சந்தோஷத்தை விட அவர்கள் நீங்கள் வெற்றி ஈட்டீர்கள் என்ற சந்தோஷம் தான் அவர்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கும். ஆகவே அந்த செய்தியை நீங்கள் அவர்களுக்கு 18ஆம் தேதி தொடக்கம் 1ஆம் தேதி நடக்கின்ற போட்டிகளிலே அந்த செய்தியை நீங்கள் அவர்களுக்கு வழங்கும் பட்சத்தில் அவர்களும் உங்களுக்கு உதவ தயாராக இருப்பார்கள் என்று நான் நினைத்துக் கொள்கின்றேன். ஆகவே நல்ல ஒரு சந்தர்ப்பம் இருந்தும் என்னை இந்த இடத்தில் அழைத்ததற்கு எல்லோருக்கும் நான்.